அகிலா சாப்பிட்டுட்டியாம்மா? ஆ சாப்பிட்டாச்சுங்க. நீ நீங்க இன்னும் சாப்பிடவே இல்லையா இருக்குது? சாப்பிட்ற சாப்பிட்ற, வேலையே இன்னும் தீராம கிடக்குது. எங்க உட்காந்து சாப்பிடுறது? ரேஷன் கடைக்கு வேற போகணும். நான் அதை போயிட்டு வந்துட்டு வேணா அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீ வீட்டை சாத்திட்டு பத்திரமா இரு சாமி, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன நீமா ரேஷன் கடைக்கா போறீங்க? சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். அவ்வளோ தூரம் போயிட்டு சமைச்சிட்டு வேற வரணும். ஆ, சாப்பிட்டுட்டு போங்க கொஞ்சம். நான் வேணா போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? இல்லக்கண்ணு எனக்கு வேண்டாம். நான் இப்பதான் காப்பி போட்டு மறுக்கா குடிச்சேன், அதனால போயிட்டு வந்தேன் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ ஒன்றும் பசியும் ஆகல. கடை வேற கூட்டம் வந்துருச்சுன்னு வையி, அப்புறம் லைன்ல நிக்கிற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நேரமா போனா சீக்கிரமா வாங்கிட்டு வந்துடலாம். சரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ பார்த்து ஜாக்கிரதையா இரு. மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டியா? ஆ மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டேனிம்மா. நானும் வேணா ரேஷன் கடைக்கு உங்க கூட வரட்டுமா? வேண்டாம் வேணாம், எதுக்கு அவ்வளோ தொலைய நடந்து வந்துட்டு இருக்கிற? வேண்டாம் வேண்டாம், நீ வீட்லயே இரு சரியா? என்ன நீமா எப்ப பார்த்தாலும் வீட்லயே இரு வீட்லயே இருங்கிறீங்க? இந்த மாதிரி நேரத்துல நிறைய வேலை செய்யணும், நிறைய நடக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன எனக்கு அந்த வேலையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நடக்கிறதுக்கு விடவே மாட்டேங்கிறீங்க. போங்க நீமா. அட அது அப்படி இல்லை கண்ணு, அதெல்லாம் செய்யணும் தான். ஆனா இப்ப செய்யக்கூடாது சாமி. அதுக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு மாசம் போகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குமிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா தெரியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நடக்கிறதா. இப்பெல்லாம் ரொம்ப தொலைவா நடக்கக்கூடாது சாமி, அதுக்கு தான் சொன்னேன்.
சீதா.
ஆ வாங்க மாமா வாங்க. காலையில சாப்பிடாம கொள்ளாம போனீங்க. சரி எங்க சாப்பாடு எடுத்து தோட்டத்துக்கு வரணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரேஷன் கடைக்கு வேற போலான்னு யோசனையில இருந்தேன். சரி சரி நீங்களே வந்துட்டீங்களா? சரி சாப்பாடு போட்டுமா, சாப்பிட்றீங்களா?
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நீ எங்க ரேஷன் கடைக்க போற? பையெல்லாம் தூக்கி கிளம்பிட்டே இருக்குது.
ஆமா மாமா, அதான் அகிலா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி வீட்டுல இரு சாமி, நான் ரேஷன் வாங்கிட்டு வரேன்ட்டு. சரி வாங்க சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு போறேன் நான்.
சரி வா, நானே வேணா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரட்டுமா வண்டியில?
அதை பாருங்க அதிசயமா. ஆமா நீங்க என்னைக்கு கூட்டிட்டு போனீங்க ரேஷன் கடைக்கு வண்டியில? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா. மலருக்கு வேற நான் ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவ வந்து வேற நிப்பா முக்குல. நான் போயிட்டு அப்படியே வந்துடுறேன் காலாரவே. என்ன பண்றது, நீங்க இப்படி இந்நேரத்துக்கு வந்து திடுதுப்புன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் அவகிட்ட காலையில ஃபோன் பண்ணி ரேஷனுக்கு போகணும் வா மலருன்னு சொன்னேன். அவளும் வா வரேன்னு சொல்லிட்டா. அப்புறம் எப்படி நான் உங்க கூட வண்டியில வர்றது?
ஓ அப்படியா, சரி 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 இப்போ சரி பார்த்து போயிட்டு வா போ, நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய்க்கிறேன்.
ஆ சரிங்க மாமா. அகிலா குட்டி, உங்க அண்ணனுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு வச்சிருமா சாப்பிட்றக்கே, சரியா? ஆ சரிங்க நீ, அண்ணனுக்கு நான் சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேன். போங்க, நீங்களும் சாப்பிட்டுட்டு போங்கன்னா கேட்காம அப்படியே போறீங்க. சரி சீக்கிரம் போயிட்டு வந்தாச்சு சாப்பிடுங்க. ஆ சரி கண்ணு. சரி பாத்துட்டு சாமி, நான் சித்த நேரத்துல வந்துடுறேன். ஆ சரிங்க அனிமா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஏன் சீதா நீ இன்னும் சாப்பிடலையா? சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு பட்னியோட அவ்வளோ தூரம் போற நீ? ஆ எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துருக்கா?
இல்ல மாமா, எனக்கு பசிக்கல. நான் இப்பதான் மறுபடியும் காபி குடிச்சேன். சரி நீங்க சாப்பிட்டுட்டு போங்க.
நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி பார்த்து போயிட்டு வா போ.
ஆ சரிங்க மாமா. சரி வாங்கண்ணா, நீங்க சாப்பிடுங்க வாங்க.
ஆ நீ சாப்பிட்டியா கண்ணு?
ஆ நான்லாம் சாப்பிட்டாச்சுண்ணா.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டாங்களா சாமி?
ஆ அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கண்ணா. சரி நீங்க கை கழுவிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி கண்ணு, எடுத்து வை, நான் கை கால் கழுவிட்டு வரேன்.
ஆ சரிண்ணா.
சின்ன புள்ள அம்மா எங்க?
ஆ அத்தை சமையல் கட்டில் தான் இருப்பாங்க, வேற எங்கே இருப்பாங்க இந்நேரத்துக்கு?
அது சரிதா, போய் கூட மாட பார்த்து எதுவும் செய்ய மாட்டியா?
யோ உனக்கு என்னையா தெரியும்? நானே இவ்வளோ நேரம் ஆஞ்சு ஓஞ்சு வேலை செஞ்சு கடுப்பில் வந்திருக்கிறேன், கூட மாட செய்யலையாமா. இப்போதான் வீடு வாசலெல்லாம் எல்லாம் கூட்டுனேன். ஆ அவ்வளோ குப்பை வெளியே கிடக்குது, எல்லாம் அள்ளி போட்டுட்டு எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவி போட்டுட்டு இப்போ தான் வந்து அதுக்குள்ளே கூட மாட செய்யலையாமா.
நீ தாண்டி சொல்லிட்டே இருக்கிற வேலை செஞ்சா வேலை செஞ்சான்னு. நீ வேலை செஞ்சதை நான் ஒரு நாளும் பார்க்கவே இல்லையடி.
யோ நீ பார்க்கலங்கிறதுக்காக நான் வேலை செய்யலன்னு அர்த்தமா ஐயா? நான் வேலை செய்கிறப்ப நீ பார்க்கல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்காக இன்னொரு காலம் போய் நீ பார்க்கணுங்கிறதுக்காகலாம் நான் செஞ்சுட்டு இருக்க முடியாது. நீ காலையில் எந்திரிச்சா குளிச்சுட்டு மேக்கப் போடுறதுக்கு உனக்கு சென்ட் போடுறதுக்கும் ஆஃபீஸுக்கு பாய தூக்கிட்டு கிளம்புறதுக்கும் உனக்கு நேரம் சரியா இருக்குது. இதில் நான் வேலை செஞ்சேன்னா செய்யலையா, நீ எங்கே பார்க்குற?
சின்ராசு என்னப்பா ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆயிட்டமா. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இன்னும் அடுப்படியில?
அதுவா கண்ணே, அதான் உனக்கு தான் ஆபீஸ் கொண்டு போறக்கு இத சோறு எடுத்து வச்சிட்டு இருந்த சாமி.
ஓ லஞ்ச் பேக் ரெடி பண்ணிட்டு இருந்தீங்களா? ஆமா, இந்த வேலை கூட அவ பண்ண மாட்டாளா? அவகிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியதுதானம்மா.
ஆமா, அவகிட்ட சொன்னா ஒண்ணு வைப்பா ஒண்ணு வைக்காம விட்டுருவா. எதுக்கு வம்பு, நானே என்னோட கையால எடுத்து வச்சாதான் எனக்கு மனசாரு சாமி. இவகிட்ட சொன்னோம்னா சரியாவே அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போட்டு வச்சிருவா, கரெக்டாவே வைக்க மாட்டா. அதனாலதான் நான் அவகிட்ட சொல்றதே இல்ல. பேரனுக்கு நான் தான் போட்டு கொடுக்கறது, உனக்கு நான் தான் போட்டு கொடுக்கறது. இவளுக்கெல்லாம் இன்னும் அந்த வேலையெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவ திங்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு வளர்த்து வச்சிருவா. அதனாலதான் கண்ணு அவகிட்ட நான் அந்த வேலையை சொல்றதே இல்ல.
ஆமா போங்க, நீங்களே இப்படியே ஒவ்வொன்றா சரியா செய்ய மாட்டேங்கிறான்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீங்களே பாருங்க போங்க. நான் சொன்னாலும் நீங்க கேட்கவா போறீங்க?
ம் லஞ்ச் பாக்ஸில் சோறு போட்டு வைக்கிறதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி இந்த கிளவி பேசிகிட்டு இருக்குது. இந்த ஆளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். நான் என்னமோ இந்த வீட்டில் சும்மாவே உட்காந்து சோறு திங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறேன் இந்த ஆளு. ஆ
சரி விடு சின்ராசு, என்ன பண்றது, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இனி எனக்கு போய் பேசிட்டு இருக்கிறது போ, பேசி பேசி எனக்கு அழுத்து போச்சு. அவ எப்பவோ செய்யற அன்னைக்கு செய்யட்டும், மிச்ச வேலை ஏதோ ஒன்றும் ரெண்டு கடற்கரை செஞ்சுட்டு போறா விடு. வேற என்ன பண்ண சொல்ற என்னையும் இவளோட கத்தி கத்தி என்னால மாரடிக்க முடியல சாமி. அதனாலேயே என்னால முடியறத நான் செஞ்சுட்டு போயிடுறது.
நீங்க இப்படியே பண்ணி பண்ணி உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். சின்னப்புள்ள அம்மா லஞ்ச் பேக் ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாமா, போய் அதையாச்சும் ஒழுங்கு உருப்படியா எடுத்துட்டு வா போ. அந்த வேலையாச்சும் பாரு, நான் ஆஃபீஸ் கிளம்பணும், டைம் ஆச்சு.
இரியா எடுத்துட்டு வரேன். இந்த அத்தை என்னமோ அப்படியே பக்காவாக லஞ்ச் பேக் ரெடி பண்ணி வச்ச மாதிரி டிஃபன்ல எல்லாம் போட்டு வெளியே தான் வச்சிருக்காங்க, இன்னும் உள்ளே எடுத்து வைக்கல. அதுக்குள்ளே பையன்கிட்ட அவ்வளோ விட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க பெருமை பேசிட்டு. என்னமோ அவங்க தான் எல்லாம் கரெக்டு, அவங்க தான் சரியானவங்க, எல்லாம் அவங்க தான் கரெக்டாக எல்லா வேலையும் பண்ணுறாங்கங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் பீத்திக்கிறது. இந்த வீட்டில் நான் எதுவுமே செய்யாத மாதிரி.
அடியே சின்னப்புள்ள இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்கிற? சீக்கிரம் கொண்டு வா, எல்லாம் எடுத்து வச்சது கொண்டு வா இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கிற.
யோ சின்ராசு இரியா, வந்துட்டு தான் ஐயா இருக்க.
என்னம்மா துணி எடுக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு காசு வேணும் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அவ வேற நேத்தே ஆரம்பிச்சுட்டா என்கிட்ட.
ஆமா ஆமா, அவ எங்கிட்டயும் கேட்டுட்டு தான் கடந்தா. நான் தான் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன். சரி பொழுதோட வா பேசிக்கலாம். சரி எப்ப வேற நேரமாச்சு வேற.
ஆ சரிங்கம்மா.
அழகி அழகி வீட்டில் தான் இருக்கிறியா? ஆ வா நீலா, வா வா, வீட்டில் தான் இருக்கிறேன். எங்கடி அழகி, உன்னை ஆளவே பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அன்னைக்கு ஏதோ இன்டர்வியூ போறேன்னு போனா வேலை கிடைச்சிருச்சா இல்லையான்னு ஒன்றும் தெரியல, எதுவுமே சொல்லவும் இல்லை. ஆமா, நீ தான் இந்த பக்கமே வரலையே. உங்க வீட்டுக்கு நான் வந்தேன், நீ அப்ப காணோம், எங்க போயிருந்தேன்னு தெரியல. சரி அதனால நான் திரும்பி வந்துட்டேன். நான் எங்க போவேன்? என் வீட்டுல இல்லாட்டி சின்ன புள்ள வீட்டுல இருப்பேன், இல்லாட்டி சீதாக்கா வீட்டுல இருப்பேன், இல்லாட்டி ஊருக்குள்ளதான் எங்கேயாச்சும் இருப்பேன். வேற எங்க போக போறேன்? அது சரிதான். சரி சரி வா சாப்பிடு வா. வேண்டாம் அழகி, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டா பரவாயில்ல வா, தோசை தான் போட்டுட்டு இருந்தேன். ரெண்டு தோசை சுட்டு எடுத்துட்டு வரட்டேன் உனக்குன்னு, சாப்பிட்றியா? எங்க உங்க வீட்டுக்காரர் உள்ளையா இருக்காரு? இல்ல நீலா, எங்க வீட்டுக்காருக்கு தான் தோசை போட்டு கொடுத்துட்டு இருந்தேன், சாப்பிட்டுட்டு இப்பதான் போனாரு. சரி எனக்கு தான் அப்படியே ரெண்டு சாப்பிடலான்ட்டு அடுப்புல ஊற்றி வச்சிருக்கிறேன், வெந்துட்டு இருக்குது. சரி வா கிச்சனுக்கு வச்சு வரியா? ஆ சரி போய் பாருடி, போ, கருகிட்டு போகுது. பாபுப்பா எங்கேயும் இல்லையா? இன்னும் சாப்பிடறதுக்கு வரல. சாப்பாடு கொண்டு வந்து வச்சா ஆளும் காணோம், எங்க போனான்னு தெரியலையே. சரி இலை போட்டு மூடி வச்சுட்டாச்சு, போய் பார்க்கலாம் எங்க இருக்கிறான்னு.
என்னம்மா இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை வீடெல்லாம் தேடிட்டு கிடக்குறேன், நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க.
ஆமா சாமி, இந்த பாபுப்பா என்ன சாப்பிடறதுக்கே வரலையா? சரி அவன் இங்கே ரூம்ல தான் ஏதோ இருப்பானாக்கோ அப்படின்ட்டு சாப்பாடு இங்கே கொண்டு வந்தேன். பையனை பார்த்து இங்கேயும் காணோம் அவன். சரி அதான் எல்லாம் இலை போட்டு மூடி வச்சுட்டு சரி அவன் எங்க இருக்கிறான்னு பார்க்க போலான்னு நினைச்சேன். நீ எங்க இங்க வந்திருக்கிற? ஏன் ஆபீஸ் போகலையா?
ஆ போகணுமா போகணும். இந்த சிம்ரன் வேற நேற்று நைட்டு தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கலையா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தா. அவளுக்கு அந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணும் என்னென்னமோ வாங்கணும்னு வேற லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு இருந்தா. சரி அதான் அவளுக்கு ஏதாவது இன்னைக்கு கூட்டிட்டு போய் நான் வாங்கி கொடுத்துட்டுமா?
அவன் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போயிட்டாளே.
ஸ்கூலுக்கு போயிட்டாளா? இன்னைக்கு சனிக்கிழமை தானம்மா, லீவ் இல்லையா அவளுக்கு? நான் லீவா இருக்கும்னு நினச்சி தான் கூட்டிட்டு போகலான்னு நினச்சேன். சரி அதான் ரெடி ஆயிட்டாளா என்னன்ட்டு வீட்டில் பார்த்தா அவளையும் காணோம். சரி அதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு வந்தேன்.
ஆமா சாமி, நீ பள்ளிக்கூடம் தான் போயிட்டா பள்ளிக்கூடத்துக்கு.
அப்படியாம்மா, எனக்கு இன்னைக்கு ஆஃப் டே தான் ஆஃபீஸ் இருக்குமா? சரி மத்தியானம் வந்தா சிம்ரன் கூட்டிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்பா இனி நாலு மணிக்கு மேலே தானம்மா வருவா?
ஆமா சாமி, அவ இனி நாலு மணிக்கு மேலதான் வருவா. வந்ததுக்கு அப்புறம் போனாலும் சரிப்பட்டு வராது, நைட் ஆயிரும், கூட்டங்க வேற அதிகமா இருக்கும். நீ வேணா நாளைக்கு வேணா எல்லாரும் போலாம். இந்த சின்ன புள்ள எல்லாரும் தான் நாளைக்கு வரலான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. நானும் இன்னும் ஒன்றும் பேசல உங்ககிட்ட. எப்படி இருந்தாலும் நாளைக்கு போகலாம் தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். பேசாம நம்ம நாளைக்கே போலாம் கண்ணு.
அப்படியாம்மா, சரிம்மா. சரி அப்போ நான் நாளைக்கே போய்க்கலாம். சரிம்மா, அப்போ நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி கண்ணு. இதான் அந்த பையன் இங்க இருக்கிறானாட்டு இருக்குது. பாபு, டேய் பாபு,
ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
இங்கேயா இருக்கிற நீ? ஏன் இன்னும் சாப்பிடறதுக்கு வரலையா?
ஆ வர வரக்கா, இது கொஞ்சம் வேலை இருந்ததா அதுதான் இந்த வரட்டி தட்டிட்டு இருந்தேன், அதனாலதாக்கா.
சரி சரி, இதான் உன்ற ரூம்லயே சாப்பாடு எடுத்துட்டு வச்சிருக்கிறேன். நீ ஒரு வேளை அங்கதான் இருக்கிறியா நினைச்சிட்டு எல்லாம் கொண்டு போன சாமி. உன்னையும் காணோம், எல்லாம் இலை போட்டு மூடி வச்சுட்டு வந்திருக்கிறேன். முதல்ல போய் சாப்பிடு போ சாமி.
அப்படியாக்கா, சரிக்கா, அப்போ நான் போய் சாப்பிட்டுட்டு வேலை பார்க்குறேன்.
ஆ சரி கண்ணு, சரி போ போ, முதல்ல போய் சாப்பிடு. வயிற்று சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலை பார்க்கலாம் மெதுவா. நமக்கு வேலை பொழுதன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கும் சாமி, அதுக்காக வயிற்று காய போடக்கூடாது. போ போ, நேரம் காலத்தோட போய் சாப்பிடு. நானும் நீ அப்பளவே வந்திருப்ப எப்பவோ. இன்னைக்கு என்னடா இவ்வளவு நேரம் ஆகி பையனை காணுமே நினைச்சிட்டு அதனாலதான் ரூமுக்கே சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். போ கண்ணு, போய் சாப்பிடு போ.
ஆ சரிங்கக்கா.
அண்ணி என்ன இங்கே தான் இருக்கிறீங்களா? என்ன ஒரே சாப்பாடு சாப்பாடு நாயும் பேசிட்டு இருக்கிறீங்க? யாருமே இல்லைங்க, யார்கிட்ட தனியாக நின்று புலம்பிட்டு இருக்கிறீங்க?
வர வர ஆடு மாடுங்க கூட பேசி பேசி உங்களுக்கு என்ன நேரம் மனுஷங்க விட மாடுங்க கூட தான் அதிகமாக பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். சோறு தண்ணி சாப்பாடு நல்லா மாட்டுக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு வாக்கை போட்டு எடுத்து போட்டால் சாப்பிடுது, இல்லாட்டி அது மாதிரி பொல் புல்லு மேய்ஞ்சிட்டு கிடக்குதுங்க. அதுக்கிட்ட போய் சோத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. என்ன நீ நீங்கள்?
ஆமா, வேற என்ன பண்றது? ஆடு மாடுங்க கிட்ட தான் நான் பேச முடியும். என்ற புலம்பல் அதுங்களாச்சும் கேக்குதுங்களே. பின்ன என்ன உங்க அண்ணன் உட்கார்ந்தா கேட்டுட்டு இருக்க போறாரு? ஏண்டி நீ வேற இருக்க முடியாம எதையாவது பேசிக்கிட்டு. இந்த பாபு பையன் இன்னும் சாப்பிடாம இருந்தானா, சரி அதுக்கு தான் அவனை போய் சாப்பிட சொல்லிட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டு மாடு கிட்ட பேசுற ஆடு கிட்ட பேசுறேன் நொட்டனாயும் பேசிட்டு இருக்கிற நீ.
ஓ அப்படியா? நான் பார்க்குறப்ப நீங்கள் தனியாக நின்று பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதனால தான் நான் அப்படி கேட்டேன். சரி சரி சரி, என்ன அவன் சாப்பிட போயிட்டானா இப்போ?
ஆமா ஆமா, போய் நான் தான் சாப்பிட்டுட்டு வர சொன்னேன். நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்கிற அதிசயமா?
ஆமாம், என் வீட்டுக்கு வரக்க எனக்கு என்ன அதிசயம், நான் எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன்.
அது சரிதா. சரி சரி, என்ன விஷயம்? நீ காரியம் இல்லாம வரமாட்டியே.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன அண்ணன்கிட்ட நேற்றெல்லாம் அன்னைக்கு நடந்ததெல்லாம் சொல்லிட்டீங்களாட்டிருக்கு. அவர் ராத்திரி வந்து வீட்டில் சத்தம் போட்டுட்டு வந்தார்.
ஆமாடி, அப்புறம் யார் மூலமாச்சும் தெரிஞ்சிருச்சுன்னு என்ன பண்றது? அதனாலதான் சும்மா ரெண்டு வார்த்தை சொல்லி வச்சேன் நேற்று மத்தியானம் சாப்பிட வரும்போது. அதான் ராத்திரி வந்தாராம் உங்க வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் வந்தாரு. நீ அத்தை கேட்டதே என்னமோ உட்காந்து நாயும் பேசிட்டு கிடந்தாரு.
என்ன மல்லிகா, அரிசி எல்லாம் வாங்கினியாக்கு நீ? ஆமாக்கா, ரெண்டு மாசமா வாங்கவே இல்லையா. சரி, அதான் இந்த மாசம் கொஞ்சம் வாங்கின அரிசி ஏதோ இட்லி கிட்லி கூட போட்டு ஆட்டிக்கலாம்ல, அதுக்குதாக்கா வாங்கினேன். நானே தான் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அரிசியே வாங்குறேன். ஆமா ஆமா, என்கிட்ட அரிசி இருக்குதா, சரி அதனாலதான் நான் வாங்கல. சரி பருப்பு சக்கரை தான் வாங்கினேன். அவன் என்னடானா சாம்பார் தூள் காப்பி தூள் எல்லாம் குடிச்சிட்டான், அதெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லி. ஆமாக்கா, வேண்டாம்னு சொன்னாலும் விடுறதே இல்லக்கா. அதை வாங்கிட்டு போகணும் இதை வாங்கிட்டு போகணும் எதையோ ஒன்று போட்டு கொடுத்துட்றாங்க. என்ன பண்றது போங்க. ஆமாக்கா, பருப்பு கூட பாத்தீங்களாக்கா? பருப்பு உங்களுக்கு வேற மாதிரி இருக்கு, என்ற பருப்பு வேற மாதிரி இருக்குது. ஆமா மலரு, நானும் பார்த்து பார்த்தேன். அது என்னமோ ஒவ்வொரு மூட்டைக்கு ஒவ்வொரு மாதிரி பருப்பு வருதுங்க. உனக்கு போட்டுட்டு அப்புறம் எனக்கு பிரிச்சான இருக்குது வேற மூட்டைய, அந்த பருப்பு வேற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மாசமும் பருப்புங்க ஒவ்வொரு மாதிரி இருக்குது மலரு. ஆமாக்கா, அப்படிதான் இருக்குது. போன மாசமெல்லாம் நான் வாங்கின பருப்பு சரியாவே வேகவே இல்லக்கா. ஏன் மல்லிகா, உனக்கு போட்ட பருப்பு வேகலையா? நான் போன தடவை வாங்கின பருப்பெல்லாம் எனக்கு சீக்கிரம் வெந்துருச்சு. அது என்னமா மலரு, அது அப்படிதான் சீதாக்கா சொல்ற மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு டைப் டைப்பா பருப்பு போடலாம். சில நேரம் வேகுது, சில நேரம் வேக மாட்டேங்குது. என்ன பருப்பு விற்கிறானுங்களோ என்னமா போ திறக்கத்தை, எதை வாங்கணும்னு சொல்லி நம்மளும் வாங்கிட்டு போறதையே. ஆமா மல்லிகா, நீ சொல்றது சரிதான். கோதுமையை போடவே மாட்டேங்கிறானுங்க, கண்ணிலே காமிக்க மாட்டேங்கிறாங்க. நீ ஏதாவது கோதுமை ஏதாவது வாங்கினியா மல்லிகா? இல்லக்கா, நானே ரேஷன் கடையில கோதுமையே வாங்கவே இல்லக்கா. அது அஞ்சாறு மாசமாவே வாங்கல. அது எங்க போறப்பெல்லாம் கோதுமை இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு வெளியதான் கடையில தான், ஹோல்சேல் கடையில தான் அன்னைக்கு ஜாமான் வாங்குற போயிருந்தேன்னா, அப்புறம் அங்கதான் ஒரு அஞ்சு கிலோ கோதுமை வாங்கி அப்புறம் அங்கேயே அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை தான் வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். வேற என்ன பண்றது? ஆமா, நானும் அப்படிதான் மாவு தான் கடையிலே வாங்கிக்கிற கோதுமை மாவை. என்ன பண்றது? சரிக்கா, சரி நான் இப்படியே வீட்டுக்கு போறேன். இந்த வழியில போனா எனக்கு கொஞ்சம் பக்கம் சீக்கிரம் போயிடலாம். சரி வரட்டுமா மலரு? ஆ சரி மல்லிகா. சரி வர சீதாக்கா. ஆ சரி சரி மல்லிகா, போயிட்டு வா. சரிக்கா, அப்படியே நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வேலை வேற அப்படி அப்படியே கிடக்குதுக்கா. ஏன் மலரே வீட்டுக்கு வா, சாப்பிட்டுட்டு வேணா அப்புறம் போவியாமா? இல்லக்கா, நானும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். நானும் இன்னும் சாப்பிடவே இல்லை. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். வேலை வேற நிறைய கிடக்குதுக்கா.
நானும் இன்னும் சாப்பிடல மலரே. சரி கடைக்கு போயிட்டு வந்துட்டா சாப்பிட்டுக்கலான்ட்டு நானும் அப்படியே வந்துட்டேன். சரிக்கா அப்ப போய் சாப்பிட்டு போ முதல்ல. நானும் போய் சாப்பிட்டுட்டு வேலை பார்க்கறேன். இந்த பையன் வேற ஏதோ துணி எடுக்க போகணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடந்தா. நான் முதல்ல காலேஜுக்கு போடா அப்புறம் பேசிக்கலான்ட்டு அனுப்பி விட்டுட்டேன். அதான் என்ன பண்றதோ ஒன்றும் தெரியல. இந்த பண்டு காசாச்சும் வரும்னு பார்த்தா அது இன்னும் நாலஞ்சு நாள் ஆகும் போல இருக்குது. இன்னும் அவளும் கொடுக்காம இருக்கிறா. அதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. அவர்கிட்ட கேட்கறதுக்கும் தயக்கமாவே இருக்குது. அவரும் எதுவுமே வாயை திறக்கல, பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுன்னு. பசங்க வேற கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவதான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தானே கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறா. ஆமாக்கா, நான் தான் இன்னைக்கு அவர்கிட்ட ஏதாவது கேட்டு பார்க்கணும் பொழுதோட தான் என்ன சொல்றாருன்னு. நானும் மாமா கிட்ட ஒன்றும் பேசல மலரு. உனக்கு என்னக்கா, மச்சான் ரொம்ப பொறுப்பான ஆளு. அவரு எந்த நேரத்துல எது பண்ணணும் வைக்கணும்னு அவருக்கு எல்லாம் தெரியும். நீ கேட்காட்டியும் கேட்டாலும் அவர் பண்றதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாருக்கா. என்ற வீட்டில் அப்படியா என்ற புருஷனுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி புரிய வச்சு அவர்கிட்ட கேட்கறதுக்குள்ள போதும் போதும் ஞாயிறு எனக்கு போங்க. அட ஏன் மலரு தம்பி அப்படி சொல்ற? அவருக்கு என்ன, அவரு எல்லாம் நல்லா தானே பார்த்துட்டு இருக்கிறாரு. பாவம் அவரு தோட்ட தோட்டம்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு அவரு மாமா மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்ன நீ அவரை குத்தம் சொல்லிட்டு கிடக்குற? குத்தம் சொல்லணும்னு ஒன்றும் சொல்லலக்கா, இருக்கிறத சொல்றேன். ஒருத்தர் அப்படியும் இருப்பாங்க இப்படியும் இருப்பாங்க மலரே. நம்ம அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. நீ கேட்டீங்கன்னா அவர் என்னன்னு சொல்ல போறாரு. அதுக்கு என்ன? சரி சரி, இன்னைக்கு பேசி ஏதாவது வெய்யி. நானும் மாமா கிட்ட இன்னைக்கு பேசுறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு வேணா ஏதாவது பிள்ளைங்கள வீட்டுல தான் இருப்பாங்க. அவங்கள வேணா கூட்டிட்டு போய் ஏதாவது ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துடலாம். துணி எடுத்து கொடுக்காட்டியும் நியாயம் பேசுவாளுங்க. காலேஜுக்கு வேற போறாங்க இந்த வருஷம். புது துணி வேற வேணும்னு கேட்பாளுங்க எப்படி இருந்தாலும். அது பேசாம நம்மளே நாளைக்கு வேணா போய் கூட்டிட்டு போய் ஆளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துடலாமா? சரிக்கா பார்க்கலாம். நானும் அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் போற மாதிரி இருந்தா நாளைக்கு வேணா போய் எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவா தானே இருக்கும். நாளைக்கு வேணா போய் வாங்கிக்கலாம். சரி மலர், அப்புறம் நான் கிளம்புறேன். இதை பருப்பெல்லாம் போய் புடச்சதை எடுத்து வைக்கணும் மாட்டிருக்குது. எல்லாம் கொஞ்சம் தூசியா தான் இருக்குது பருப்புல. ஆமாக்கா, நானும் பருப்பு மட்டும் கொஞ்சம் புடச்சி எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் என்ன பண்றது, எங்க மாமியார் இருந்தாங்கன்னா இந்த வேலையெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க. இந்த நோம்பி வர நேரத்துல கரெக்டா அங்க போய் உட்காந்துட்டாங்க. நீ வருவாங்களோ இல்லையோ தெரியல. சரி சரி, நீ எதுக்கு ஃபோன் பண்ணி பேசி பாரு, வராங்களோ இல்லையோ, நீ எதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடு. ஆமாக்கா, ஃபோன் பண்ணி பேசணும். சரி, நாளை கழிச்சு அப்புறம் பேசிக்கலாம். நாளைக்கு ஏதாவது துணி வாங்குறதுக்கு போனா அவங்களுக்கு ஒரு சேலை எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஃபோன் பண்ணிக்கலாம். எப்போ வர்றாங்க என்னன்னு கேட்கலாம். சரி மலர், வீட்டுக்கு போய் ஏதோ வேலையில ஏதோ முடிச்சு வச்சுட்டு வேணா அப்புறமா வா, சரியா? ஆ சரிக்கா. சரி, அப்புறம் வேலையை முடிச்சுட்டு வேணா அப்புறமா வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.